புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 33 தொடக்கம் 37. அக்காலத்தில் இயேசு கூறியது: பொய்யாணை இடாதீர், ஆணையிட்டு நேர்ந்து கொண்டதை ஆண்டவருக்கு செலுத்துவீர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆணையிடவே வேண்டாம். விண்ணுலகின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனென்றால் அது கடவுளின் அரியணை. மண்ணுலகின் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது அவரின் கால்மனை. எருசலேம் மேலும் வேண்டாம், ஏனெனில் அது பேரரசரின் நகரம். உங்கள் தலைமுடியின் மேலும் ஆணையிட வேண்டாம், ஏனெனில் உங்கள் தலைமுடி ஒன்றையேனும் வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ உங்களால் இயலாது. ஆகவே நீங்கள் பேசும்போது ஆமென்றால் ஆம் எனவும் இல்லையென்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாகச் சொல்வது எதுவும் தீயோனிடம் இருந்து வருகிறது. சிந்தனை. ஆணையிடுவதன் அல்லது வாக்குறுதி அளிப்பதன் நோக்கம் சொல்லப்பட்ட ஒரு கூற்றின் உண்மை தன்மையை உறுதிப்படுத்துவதாகும். சில வேளைகளில் இது நல்ல நோக்கத்திற்கானதாக இருக்கலாம். உதாரணமாக, பெரும்பாலான அருளடையாளங்கள் ஆண்டவருக்கு முன்னிலையிலும் திரு அவையின் முன்னிலையிலும் பகிரங்க வாக்குறுதி அளிப்பதாக இருக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களில் மேற்கொள்ளப்படுகின்ற வாக்குறுதிகள் கடவுளின் அருளை பெற்று அவற்றை வலுப்படுத்துவதற்கு செய்யப்படுகின்றதாக அமைகின்றது. இது ஒருவரின் நம்பிக்கைக்கு பகிரங்க சாட்சியம் அளிப்பதற்கான ஒரு வழியாகவும், அத்தோடு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை வாழ்வதற்கு கடவுளின் அருள் தேவை என்பதன் வெளிப்பாடாகவும் அமைகிறது. இத்தகைய பகிரங்க வாக்குறுதிகளை பற்றி இயேசு இங்கு பேசவில்லை. மாறாக ஒருவர் தான் பேசுகின்ற வார்த்தைகளின் உண்மை தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக ஆண்டவரின் பெயரால் அன்றாடம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற வாக்குறுதியையே இயேசு இங்கு பேசுகின்றார். இதிலுள்ள பிரச்சனை என்னவென்றால், கடவுளின் பெயரால் புனிதமாக தொடங்கப்படுகின்ற இந்த வாக்குறுதி பின்னர் கவனக்குறைவால் சாதாரண ஒன்றாக மாறிவிடுகிறது.
ஒருவர் பேசுகின்ற ஒவ்வொன்றுக்கும் கடவுளிடம் சத்தியம் செய்ய தேவையில்லை. ஒருவர் ஏன் சத்தியம் செய்கிறார்? ஒருவர் தான் பேசுவதன் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்துவதற்காக கடவுளின் பெயரால் சத்தியம் செய்கிறார் என்றால் அது அவருடைய நேர்மையற்ற தன்மையையே காட்டுகிறது. ஒருவர் தொடர்ந்து சத்தியம் செய்து வருகிறார் என்றால் அதன் அர்த்தம் அவர் பொய் சொல்லும் இயல்பை கொண்டுள்ளார் என்பதே ஆகும். எனவே இப்படி ஒருவர் செய்வது உகந்ததல்ல. மாறாக கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அடிப்படையில் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகவேதான் இயேசு, நீங்கள் பேசும்போது ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். இதைவிட மிகுதியாக சொல்வது எதுவும் தீயோனிடம் இருந்தே வரும் என்று சொல்லி இயேசு முடிக்கின்றார். அதாவது உண்மையான நேர்மையான மனிதர்களாக வாழ உழைக்க வேண்டும் என்பதே ஆகும். உங்கள் எல்லா செயல்பாடுகளையும் நேர்மையோடு தொடங்குங்கள். நேர்மையின்மையை முன்கூட்டியே எண்ணாதீர்கள். முழுமையான உண்மையோடும் நேர்மையோடும் தொடங்குங்கள், அதுவே போதுமானது. மேலும் உண்மை தன்மையை நிலைநாட்டுவதற்காக ஒன்றன்பின் ஒன்றாக தொடர்ந்து கடவுளின் பெயரால் சத்தியம் செய்து வந்தால் அதன் புனித தன்மையும் குறைந்து போகும் விளைவை உண்டு பண்ணும். எனவே நாம் பேசுகின்ற எமது அன்றாட வார்த்தைகள் எப்போதும் உண்மை நேர்மையுள்ள மனிதர்களின் கனிகளாக இருக்க வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது உண்மையின் கருவிகளாக நாங்கள் எப்பொழுதும் வாழ அருள் தாரும். ஆமென்.